ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பித சூத்ரக வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஆயி ஆனந்தவல்லீம் அமிர்தகலதரீம் ஆதிசக்தி மகம் மாயே மாயஸ்படிகமணி மாமதங்கே ஷடங்கி ஞானார்த்த பரிமளநயகரீம் நாதவிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, இன்னைக்கு ஒரு கதையோடவே நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். முன்னொரு காலத்தில் காசிராஜன் சக்கரவர்த்தி, அவனை ஐம்பத்தாறு தேசங்களையும் பரிபாலனம் செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு சக்கரவர்த்தி தன்னுடைய பரிபாலனத்தில் ஒரு பிழை ஏற்பட்டு போயிடுது, தவறு ஏற்பட்டுடுது. அந்த தவறை சரி செய்து கொள்வதற்காக குருவை தேடி வருகிறார். காசிராஜன் குருவை தேடி ஆசிரமத்திற்கு வரும் பொழுது அங்கே நிறைய சீடர்கள் இருக்கிறத பார்த்துட்டு, குருவை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன், இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கும்போது தவறு ஏற்பட்டு விட்டது, அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் அடையணும், அதை குருவண்ட உபதேசம் பெற்று அதுக்குரிய பரிகாரம் செய்யணும் என்று சொல்லும் பொழுது, அதை பண்ணலைன்னா பிரம்மகிருத்தி தோஷமே வந்துடும் எனக்கு அப்படின்னு காசிராஜன் சொல்லும் பொழுது, அங்கே இருக்கிற சிஷ்ய கோடிகளில் ஒருத்தன் வந்து, குரு இந்த மாதிரி வெளியூர் போயிருக்கிறாரு, அதனால் வாங்க நான் எட்டுன்னு போய் உங்களுக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறேன், பிராயச்சித்தம் பண்ணுறேன்னுட்டு காசிராஜனை கங்கை கரையில் நிற்க வைத்து அவருடைய காதில் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி காதில் சொல்கிறாரு. காசிராஜனும் ஓம் நம சிவாய என்று சொல்லி முழுகிறார். மறுபடியும் காதில் உபதேசம் பண்றார், ஓம் நம சிவாய, மறுபடியும் முழுகிறார். மூன்றாவதாக மறுபடியும் ஓம் நம சிவாய, மூணு தரம் முழுகி எழுந்திருக்கிறாரு ராஜா. சிஷ்யன் சொன்னபடியே, ராஜா உங்களுக்கு அந்த பிரம்மகர்த்தி தோஷம் விடுதலாயிடுத்து, நீங்கள் போகலாம் தேசத்தை பரிபாலனம் செய்யன்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து குரு வரார், வெளியூர் போன குரு. அப்படி வரும்பொழுது அந்த ராஜா வந்து போன தகவலை குருவன்ட சொல்கிறாங்க. இந்த நாட்டை ஆளக்கூடிய காசிராஜன் சக்கரவர்த்தி வந்தார் அப்படின்னு ஆரம்பிக்கும்போது அந்த சிஷ்யன் ஓடி வந்து சொல்கிறான், அவருக்கு பிரம்மகர்த்தி தோஷம் பிடிக்கிற அளவுக்கு ஏற்பட்டெடுத்து பாதிப்பு, நீங்கள் சொன்ன அந்த மூன்று தரம் கங்கையில் முழுக சொன்ன நான் அதே மாதிரி நமசிவாயம் என்கின்ற சுலோகத்தை சொல்லி கங்கையில் முழுகினார், அவருக்கு அந்த பிரம்மகர்த்தி தோஷம் நிவர்த்தி ஆகி அவர் கிளம்பிட்டாருன்னு. உடனே குரு கிட்ட கூப்பிட்டார், கன்னத்தில் ஒரு அறை விட்டார். ஒரு தரம் நமசிவாயம் என்று சொல்லி முழுகினாலே அவன் செய்த பாவம் நிவர்த்தி ஆயிடுத்து. ரெண்டாவது தரமும் நம நமசிவாயம் என்று சொல்லி முழுக வச்சியே அவன் வந்து இந்த ஜகத்தையே ஆளக்கூடியவனாக ஆயிடுத்து. மூன்றாவது தரம் நவ நமசிவாயம் என்று சொல்லி அந்த நமசிவாயா என்ற சுலோகம் மூணாவது தரம் சொல்லும் பொழுது அவன் தேவலோகத்துக்கு இந்திர பதவிக்கே அவனுக்கு கிடைச்சிடுத்து அப்படின்னுட்டு சொல்றார் குரு. அப்படிப்பட்ட ஒரு அந்த நமசிவாய மந்திரம் அகத்தியர் அருளிய அந்த பீஜாட்சரத்தோடு உங்களுக்கு சொல்கிறேன். அதை எப்பயாவது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவசியம் இதை பாராயணம் பண்ணிட்டு வாங்க. ஓம் ஏவாக்ரீம் ஓயா ஸ்ரீம் ஆனாயிம் ஈமா க்ளீம் ஊசி சௌம் வயநமசி சர்வசக்தியும் சர்வதேவதா மம வசமானய நமஹ. அம்மா இன்னொரு தரம் சொல்லுங்க. ஓம் ஏவாக்ரீம் ஆனா ஐம் ஈமா க்ளீம் ஊசி சௌம் வயநமசி சர்வசக்தியும் சர்வதேவதா மம வசமானய நமஹ. அந்த சர்வசக்தியும் சகல தேவதைகளுடைய ஆசீர்வாதம் நமக்கு வர வேண்டும். சர்வசக்தியும் சர்வதேவதா மம வசமானய நமக, எனக்கு அனுகிரகமாகட்டும். அதனால் இந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் இந்த பஞ்சாட்சர மந்திரம் பீஜாட்சரத்தோட கலந்த ஒரு பஞ்சாட்சர மந்திரம் இது.
அதனால் இந்த ஸ்லோகத்தை அவசியம் சொல்லுங்கள். ஒரு முக்கிய அறிவிப்பு, இந்த ஜனவரி மாதம் நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரைக்கும் நான்கு தினங்கள், புதன், வியாழன், வெள்ளி, சனி, நான்கு தினங்கள் சென்னையில் மயிலாப்பூரில் தெற்கு மாட வீதி ஹோட்டல் கற்பகம், அதாவது கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வரருடைய க்ஷேத்திரத்துக்கு தெற்கு மாட வீதியில் ஹோட்டல் கற்பகத்துக்கு விஜயம் செய்கிறார்கள். சென்னை நகர பெரும் மக்கள் அனைவருமே வந்து தாய்மார்கள், பெரியவர்கள், சான்றோர்கள், ஆஸ்திக அன்பர்கள் சக குடும்பமாக வந்து arulvakku, ஜாதகம், எதிர்கால நலன்களை அறியலாம். அந்த ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து ஜனவரி ஏழாம் தேதி வரைக்கும் புதன்கிழமை முதல் கொண்டு சனிக்கிழமை வரையிலும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மறக்காமல் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதிவு செய்துட்டு arulvakku கேட்க வரலாம். அப்படி சாயந்தரம் ஒரு நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரலாம் இருப்பாங்க. அவசியம் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க மயிலாப்பூர் விஜயம் பண்ணுறாங்க ஹோட்டல் கற்பகத்துக்கு. அந்த ஸ்ரீலஸ்ரீ ரகுராமடிகளார் YouTube இல் போயின்னு இருக்கு. அதுக்கப்புறம் சங்கரா டிவியினுடைய பிரத்யேக YouTube லேயும் போயின்னு இருக்கு. சங்கரா டிவிலையும் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய தினங்களில் மதியம் மூன்று மணிக்கு இந்த ப்ரோக்ராம் வந்துட்டுருக்கு, சித்தரின் arulvakku என்ற தலைப்பில். அவசியம் எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அன்பு தாய்மார்களே, எல்லை கடந்த துயர் தாயே, எல்லை கடந்த துயர் பொருளாதாரத்திலும் குடும்ப நிம்மதியிலும் பசங்க முன்னேற்றத்திலையும், அதாவது பொருளாதாரம்னும் போது அதில் பிரச்சனை வரும்பொழுது வறுமையும் உள்ளார வந்துடும், கடனும் வறுமையும் அழையா வீட்டு சம்பந்தி மாதிரி உள்ளார வந்துடும் பொருளாதாரம் சரிந்தாலே. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும். ஒரு அழகு அரிசி, பச்சரிசி வடித்து அழகாக தயிர், வெல்லம், வாழைப்பழம், கொஞ்சம் வெத்தலை பாக்கு, தேங்காய் புஷ்பம் எடுத்துன்னு போயிட்டு அந்த அரச மரம் வேப்ப மரத்தாண்டை வாழை இலையை வடக்கு நுனியை பார்த்து இலையை போட்டு அழகாக அந்த சாதம் அதுக்கு பள்ளத்தில் பண்ணி அதில் தயிர், வெல்லம், வாழைப்பழம் இதெல்லாம் அதில் சமர்ப்பித்து கட் பண்ணி எல்லாத்தையும் அதில் போட்டு அழகாக எதிரில் கற்பூரம் ஏற்றிட்டு திரும்பி பார்க்காத வாங்க. அப்படி கற்பூரம் ஏற்றிட்டு திரும்பி வரும் பொழுது அந்த பெண் தெய்வம், அதாவது அம்பாள், உங்கள் கூடவே வருவா. மூகாம்பிகை எப்படி ஆதிசங்கரரை பின்தொடர்ந்து வந்தாலும் அந்த மாதிரி அம்பாள் உங்கள் வீட்டு வீட்டுக்கு, உங்கள் நிர்வாகத்துக்கு, உங்கள் ஜாதகத்துக்கு, உங்கள் குடும்ப நன்மைகளை கருதி அம்பாள் அங்கே வரலாம். அப்படி வரும்பொழுது உங்கள் வீட்டில் அந்த வறுமை நிவர்த்தியாகும், ஐஸ்வர்யம் வர ஆரம்பித்து விடும். அந்த வீட்டில் ஒரு சி ஓரிரு மாதங்களில் சுபம் ஏற்பாடாகும். என்ன ஏற்பாடாகும்? சுபம், உத்தியோகம் சொல்லலாம், திருக்கல்யாணம் சொல்லலாம், மழலை செல்வம், இந்த மாதிரி என்ன மனசில் நினைக்கிறோமோ அது கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, மகிஷாசுர மர்தனி துர்க்கை இந்த தாயாருக்கு அஷ்டமியாக பார்த்து எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க.
அதாவது வாழ்க்கையில் தைரிய லக்ஷ்மி தவிர மற்ற ஏழு லக்ஷ்மியும் வெளியவே இருக்காங்கம்மான்றீங்களே, அந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் வேண்டும். நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும். அந்த எலுமிச்சம்பழ மாலை மகிஷாசுர மர்தனிக்கோ துர்கைக்கோ அஷ்டமியில் போய் எலுமிச்சம்பழ மாலை போடுங்க. அப்போ நீங்கள் நினச்சின்னு இருக்கிற வெற்றி செய்தி உங்களை தேடி வந்துவிடும், உங்களுக்கு ஜெயமாகிடும் நீங்கள் நினச்சின்னு இருக்கிற காரியம். அதே மாதிரி பதவி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களே, அந்த பதவி உடனே கிடச்சிடும் உங்களுக்கு. அன்பு தாய்மார்களே, ஆச்சாரியாளுடைய படத்துக்கு, அதே மாதிரி ராகவேந்திரர் படம், ஜீயருடைய படம், மத்வாச்சாரியார் படம், இந்த மாதிரி ரமணர், அரவிந்தர், சேஷாத்ரி சுவாமிகள், இந்த மாதிரி ஆச்சாரியாளாக இருக்கக்கூடிய அவர்களுடைய படத்துக்கு ஏலக்காய் மாலை போடுங்க. அப்படி ஏலக்காய் மாலை போட்டீங்கன்னா உங்கள் வீடு தேடி சுப செய்தி வரும். என்ன செய்திகள்? நாலஞ்சு வருஷமாக பார்க்குறேன், சுப செய்தியே வரமாட்டேங்குது, ஜாதகம் வந்து வந்து ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்குது, கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது, எந்த ஜாதகமும் கூடி வரலை அப்படின்றீங்க. நிறைய இன்டர்வியூ செலக்ட் போகிறா, செலக்ட் ஆகிற நேரத்தில் தடங்கள் ஆகி போகுது, ச உத்தியோகம் அமையலை, பார்க்குறாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க, இன்னும் ஒரு குழந்தை உண்டாகலைன்றாங்க. இந்த மார்கழி மாதத்தில் அது குறிப்பாக பெரியவா படத்துக்கு அந்த ஏலக்காய் மாலை போட்டிங்கன்னா நீங்கள் நினைத்த ஒரு சுப செய்தி உடனே கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, உங்கள் வீட்டில் நிறைய திருஷ்டி இருக்குன்றீங்க, நிறைய ஓமல் திருஷ்டி, கண் கண் திருஷ்டி அதிகமாக ஆட்டி படைக்குதும்மா, வெறுங்கையில் முழம் போட்டுன்னு இருக்கிறம்மான்றீங்களே, அந்த அங்காளம்மன் கோவிலுக்கு போயிட்டு நிறைய காய்கறிகளும் அம்பாளுக்கு கொஞ்சம் ஒரு மூன்று கைக்கு அளவுக்கு சில்லறையும் அம்பாளுக்கு பாதத்தில் வச்சுட்டு வாங்க. அந்த கண் திருஷ்டி நிவர்த்தி ஆகிடும். அந்த திருஷ்டியானது நிவர்த்தி ஆகும். திருஷ்டிக்கே ஒரு உதாரண கதை சொல்லுவேன். அர்ஜுனா, நீ எதை ரதத்தை விட்டு இறங்குன்னும் போது கிருஷ்ணன் சொல்லும்போது அர்ஜுனனுக்கு புரியல. இத்தனை நாள் நீ தானே இறக்கி விடுவ, இன்னைக்கு மட்டும் என்னை மட்டும் முதல்ல இறங்க சொல்றியே, சொல்லு, காரணத்தோட தான் சொல்கிறேன் அப்படின்னுட்டு அர்ஜுனன் ரதத்தை விட்டு கிருஷ்ணன் சொன்னானே கீழே குதித்தான். அடுத்த க்ஷணம் கிருஷ்ண பரமாத்மா கீழே குதிக்கிறார். க்ஷண நேரத்தில் அந்த ரதம் பஸ்மமாயி தீப்பொறியாக எரிந்து சாம்பலாயிடுத்து. அந்த இடத்துல ரதம் இருந்த அடையாளமே தெரியல. அப்படின்னா அந்த பதினெட்டு நாள் யுத்தத்தினுடைய திருஷ்டி அந்த ரதத்தின் பேர்ல, அந்த ரதத்தினுடைய திருஷ்டி அப்படி எல்லார் பேருடைய பார்வையும் அந்த ரதத்தின் பேர்லேயே இருந்தது கிருஷ்ணார்ஜுனனை பார்த்தே. அதனால் இந்த திருஷ்டின் வாழ்க்கையில் ஒவ்வொரு ம குடும்பத்துக்குமே இருக்கும். அந்த திருஷ்டியை அகற்றுங்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் தடையில்லாத வெற்றிகள் குவியும், ஐஸ்வர்யம் வரும். அன்பு தம் தாய்மார்களே, ஈய பாத்திரத்தில் வீட்டில் சமையலில் சேர்த்துக்கோங்க எப்பயுமே. அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் ஈய பாத்திரத்தில் ரசம் வச்சுன்னே இருப்பாங்க.
அதை வைக்கும் பொழுது லக்ஷ்மி கடாட்சம். என்ன கடாட்சம்? லக்ஷ்மி கடாட்சம். அடுத்தது ஆரோக்கியம், ஆயுள் பலம். அதுக்கப்புறம் வேண்டாத விஷயங்கள் வீட்டுக்கு வராது. ஈய பாத்திரம் சமைக்க சமைக்க வேண்டாத விஷயங்கள் வீட்டுக்கு வராது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க வீடு திரும்பும் பொழுது லாபகரமாக வருவாங்க. குலதேவதையினுடைய கடாட்சம் உண்டாகும். குலம் தழைக்கும். கொஞ்ச நாளாக அதை பண்ணிட்டு வாங்க, தானாக அந்த வீட்டில் மழலை செல்வம் உண்டாயிடும். அதே மாதிரி புகழ் ஐஸ்வர்யம் வர ஆரம்பிச்சிடும். ஈய பாத்திரம் பயன்படுத்த பயன்படுத்த புகழும் ஐஸ்வர்யம் அந்த வீட்டில் நிரம்ப ஆரம்பித்து விடும். அன்பு தாய்மார்களே, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ராகு கேதுவனுடைய ஆரோகண அவரோகணமாக உட்கார்ந்துருக்கிறதுனால, அதாவது முடிந்த வரையிலும் ஒவ்வொரு மாதமும் பசுவுக்கு ஏதாவது அவத்திக்கிற பழங்கள், வெல்லம் யதாசக்தி வாங்கித்தாங்க. அரிசியெல்லாம் கொடுக்கலாம், அது உடம்புக்கு ஆகாது. அதை விட அவத்திக்கீரை, பழங்கள், அதுக்கப்புறமேல் வெல்லம் இதெல்லாம் தாருங்கள் பசுவுக்கு. அப்படி தரும் பொழுது அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஆரோகண அவரோகணமாக உட்கார்ந்துருக்கிற ராகு கேது அவர்களால் இன்னல்கள் வராமல் எல்லாத்துலேயும் நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க. அன்பு தாய்மார்களே, அதாவது மார்கழியில் மகாவிஷ்ணுவனுடைய சம்பந்தப்பட்ட பெருமாள் கோவில் சம்பந்தப்பட்ட அனைத்து குளத்துலேயும் ஏதாவது ஒரு குளம் செலக்ட் பண்ணி போய் மார்கழியில் குளிச்சுட்டு பெருமாளை பார்க்கணும். அதே மாதிரி சிவாலயங்கள் சம்பந்தப்பட்ட புண்ணியமான குளங்களில் நீராடணும். இதில் மார்கழியில் ஏதாவது ஒன்று எது கிட்ட இருக்குது, பெருமாள் கோயில் கிட்ட இருக்குமா, குளம் இருக்குமா, அப்படியா சரி குளிச்சுட்டு பெருமாளை மார்கழியில் பார்த்துருங்க. ஏம்மா எங்கள் ஊரில் சிவன் கோயில் பெரிய கோயில் இருக்குது, பெரிய குளம் இருக்குது, அதில் கொஞ்சம் ஜலம் எடுத்து தெளிச்சிக்கினாலும் சரி கொஞ்சம் கரை ஓரமாக உட்காந்து சொம்பலை மொண்டு ஊற்றிக்கின்னுட்டு குளிச்சுட்டு நேராக பெருமா இறைவனை பார்த்துருங்க. அப்படி செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் நிரம்பும், பிறவி நிலை அந்த தோஷம் நிவர்த்தியாகும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் நல்ல சூழ்நிலைகள் உண்டாகும். அந்த பெருமாள் கோயிலில் கூட நீ குளத்தில் குளிச்சுட்டு வந்து பெருமாளை பார்க்கும்போது சகல ஐஸ்வர்யம் உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போத்தில்ல, அந்த ஐஸ்வர்ய லட்சுமி உங்களை தேடி வந்துடுவாளாம். அன்பு தாய்மார்களே, இந்த மார்கழி மாதத்தில் கருடாழ்வாருக்கு நெய் தீபம் போடுங்க. அப்படி போடும்போது வீட்டில் உடனே சுபம் ஏற்பாடாயிடும். பசங்களுக்கெல்லாம் உத்தியோகங்கள் கிடைச்சிடும். அரசு பதவி, பன்னாட்டு நிறுவன பதவி, அயல்நாட்டு பதவி இப்படி கிடைச்சிடும். தொழில் அவங்களுக்கு லாபகரமாக அமையும். சத்துரு பயம் அகலும், பண வசதி பெருகும். இவ்வளோ விஷயம் இருக்கா? பெருமாள் கோயிலில் வாசல்லையே கருடாழ்வார் இருக்கார் சன்னதி, ஒரு நெய் தீபம் மார்கழி போட்டுடுவோம். அப்படி போடுங்க, இவ்வளோ நன்மைகள் உண்டு. மார்கழிக்கு கருடாழ்வாருக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு.
மார்கழியில் நிறைய டிராவல் பண்ணுறார். யார்? மகாவிஷ்ணு கருடாழ்வார் உட்காந்துட்டு வாகனத்தில் உட்காந்துட்டு டிராவல் உலகக்ஷேமத்துக்காக வர்றார். அப்போ அந்த கருடாழ்வாருக்கு அவ்வளோ ஒரு மூர்த்திகரம் மார்கழியில். அவருக்கு ஒரு நெய் தீபம் போட்டு பார்த்துட்டு ரெண்டு தீபம் போட்டுடுங்க. அப்படி போடும் பொழுது வீட்டில் சுப செய்தி தானாக உங்களுக்கு நாடி வரும். நல்ல பதவிகள் கிடைச்சிடும். வாழ்க்கை என்ற அந்த பயணம் லாபகரமாக அமையும். அன்பு தாய்மார்களை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஜனவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த நாட்களில் அதாவது மயிலாப்பூர் கபாலீஸ்வரருடைய க்ஷேத்திரத்துக்கு தெற்கு மாட வீதியில் ஹோட்டல் கற்பகத்தில் விஜயம் செய்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாரும் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும், வந்து arulvakku கேட்கலாம். ஜாதகம், எதிர்கால நலன்களை பற்றி அறியலாம். இது ஒரு பெரிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு. அவர் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அவசியம் வருகை தாருங்கள் எல்லாரும். அதே மாதிரி மார்கழி மாதத்தில் பசுமாட்டை போய் பார்த்துட்டு அப்புறம் போய் பெருமாளை பார்த்துட்டு வாங்க. அந்த பீரோவில் தானாக ஐஸ்வர்யம் வரும். எந்த பீரோவில்? வீட்டில் இருக்கிற பீரோவில், கடையில் இருக்கிற பீரோவில், லாக்கரில் அந்த ஐஸ்வர்யம் நிரம்ப ஆரம்பிச்சிடும். நம்ம பேங்க் அக்கௌண்ட்டும் ஏறுவா. பேங்க்கில் அந்த ஐஸ்வர்யம் பணமழை பொழிவாள் mahalakshmi வருமானத்தை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவா. யாரை பார்த்துட்டு முதல்ல போகணும் உள்ளார? பெருமாளை பார்க்க. அதுவும் மார்கழி மாதத்தில் பசுவை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பாருங்க. உங்கள் வீட்டில் சுபம் உடனே ஏற்பாடாயிடும். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். பித்திருக்களுடைய தோஷம்னு சொல்கிறீங்களே, பல வகையாக சொல்கிறாங்கம்மா. அதை சுற்றும் போது தலை சுற்றுது எனக்குன்றாங்க. அவ்வளோ தோஷம் இருக்குன்றாங்க. அந்த தோஷம் அத்தனையுமே சரியாயிடும். அந்த பசுவை பார்த்துட்டு பெருமாளை போய் பார்க்கணும். அதாவது விரும்பிய வாழ்க்கை, நீங்கள் நினச்சின்னு இருக்கிற வாழ்க்கையே உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூப்பராக செட்டில் ஆகிடுவீங்க. சரிப்பா, இந்த மார்கழி மாதத்தில் அவசியம் செஞ்சிடறோம், செய்திடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் மஞ்சள் தூளில் கோலம் வரைந்து நெய் தீபம் போடுங்கள் செவ்வாய்க்கிழமையில். அப்படி போடும் பொழுது வீட்டில் அதாவது ஐஸ்வர்யம், சுப தேவதைகள், குலதேவதை வீட்டுக்கு வருவாளாம். மஞ்சள் தூளில் கோலம் வரைந்து நெய் தீபம் போட்டால் குலதேவதைக்கு சந்தோஷம் ஏற்படும். இரட்டிப்பு வருமானம் உண்டாகும் வீட்டில். அன்பு தாய்மார்களே, இந்த rajarajeshwari பீடம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் அந்த rajarajeshwari arulvaku பீடம் எழுந்தருளி உள்ளது. பெலாக்குப்பம் என்கின்ற கிராம எல்லையில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு arulvakku நடைபெறுகிறது. ஃபோனில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னு arulvakku கேட்க வரலாம் இந்த அம்மாவுடைய பீடத்துக்கு. அதே மாதிரி மார்கழி, தை இந்த மாதங்களில் குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய பதவி, இதுக்காக உங்களுடைய வீட்டில் கொஞ்சம் மஞ்சள் புடவை, அம்பாளுக்கு ஒரு சக்கரை பொங்கல், இதை எடுத்துன்னு போய் பாஞ்சாலியினுடைய சன்னிதானத்தில் கொடுக்கணும். அதாவது திரௌபதி அம்மன் கோவில் சொல்லுவாங்க உள்ளூரில். இந்த மார்கழியில் குறிப்பாக கொடுக்கணும். பசங்களுடைய படிப்பு, பசங்களுக்கு நல்ல உத்தியோகம், பசங்களுக்கு நல்ல கல்யாணம் அமையணும் அப்படின்றீங்களே, அந்த பசங்க படிப்பில் நல்ல மார்க் எடுக்கணும், அந்த காலேஜ் முடித்து அவங்க வேலையோடு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அந்த மார்கழியில் திரௌபதா தேவிக்கு மஞ்சள் புடவையும் அந்த சக்கரை பொங்கலும் தந்துட்டு வாங்க. அப்போ நீங்கள் நினைத்ததை அம்பாள் முடித்து தருவாளாம். உங்களுடைய வீட்டில் மனசில் எல்லை கடந்த ஒரு கவலை இருக்கிறதம்மா அப்படின்றாங்க. ஒரு ஊதுவத்தி பாக்கெட்டை வாங்கி போய் சாய்பாபா ஆலயத்தில் ஏற்றிட்டு அங்கே வர்ற ஜனங்களுக்கெல்லாம் ஒரு நூறு கிராம் நாட்டு சர்க்கரை வாங்கி போய் எல்லாரும் கொடுங்க. அந்த நாட்டு சர்க்கரையோட கொஞ்சம் திராட்சை, முந்திரி, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கலந்து ஒரு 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 தொன்னையிலையோ ஒரு பேப்பர்லேயோ எல்லாரும் கொடுங்க. அந்த ஊதுவத்தி அணையிறவரெல்லாம் அங்கேயே இருங்க. இப்படி இருக்கிறீங்களே, ஒரு சந்தோஷமாக திரும்ப வருவீங்க வாழ்க்கையிலே. இதை தானம் ப அந்த சாய்பாபா ஆலயத்தில் போய் செய்யணும். ஊதுவத்தி ஏற்றி வச்சிடுறீங்க, சரிப்பா. அந்த நாட்டு சர்க்கரை, திராட்சை இதெல்லாம் சொல்கிறீங்க, எல்லாம் வாங்கி போய் ஒரு ஐம்பது நூறு ரூபாய்க்கு வாங்கி போய் கலந்து எல்லோரும் கொடுத்துட்றோம்மா. தொழில் அமையணும் தாய், அந்த தொழிலை கொடுத்துடுவார் பாபா, அந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்துடுவார். நீங்கள் எதிர்பார்க்குற உத்தியோகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துடுவார். நீங்கள் நினச்ச கல்யாணத்தை ஓரிரு மாதத்தில் அவரே வந்து முன்னிருந்து நடத்தி தருவார். அந்த வியாழக்கிழமையில் ஊதுவத்திக்கும் நாட்டு சர்க்கரைக்கு பாபா இறங்கி வந்துடுவார். மனம் இறங்கி எல்லாரும் கொடுக்கணும், கூச்சப்படாமல். ஐயோ கொடுக்கறது யாராவது ச தப்பாக சொல்லிடுவாங்களோ, பயப்படாதீங்க. பாபா ஆலயத்தில் எது கொடுத்தாலும் மகா பிரசாதம், பாபாவினுடைய பிரசாதமாக எடுத்துக்குவாங்க எல்லாரும், பொது ஜனங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. அதில் ஒரு முந்திரி பருப்பு உள்ளார போகும்போது, அந்த இனிப்பு உள்ளார போகும்போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனந்த கோடி கஷ்டமும் நிவர்த்தி ஆகிடும். அன்பு தாய்மார்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பற்றி அநேக ராசிக்காரர்களுக்கும் அநேக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் எண்ணிலடங்கா சான்றோர் பெருமக்கள், ஜோதிட வல்லுநர்கள்லாம் நிறைய பிளஸ்ஸிங் பண்ணி வந்துட்டே இருக்கிறாங்க. இந்த ஆண்டு துவக்கத்தில் இந்த rajarajeshwari அன்னையினுடைய அருள்வாக்கில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இது அருள்வாக்காக எடுத்துக்கணும். நீங்கள் ஜோசியமாக எடுத்துக்க வேணாம். அந்த துறைக்கே நான் போக மாட்டேன். அங்கே என்ன சொல்கிறாலோ அதை உங்ககிட்ட சொல்கிறேன். நான் ஒரு தபால்காரன் தான். அந்த மாதிரி இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு அன்னை கொடுக்குற ஒரு சின்ன சின்ன வழிமுறைகள்.
அந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ரீரங்கம் அரங்கனை போய் தரிசனம் செய்யுங்கள், அல்லது அருகாமையில் இருக்கிற செந்தூர் முருகனை தரிசனம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வீடு, மனை, வாசல், உத்தியோகம், தொழில், பண வசதி, புதிய முயற்சி இத்தனையிலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் மேஷராசிக்காரர்கள் ஜெயிக்கிறீங்க. அப்படி ஒரு பொன்னான நேரம் ஆரம்பமாயிடுத்து. பன்னிரெண்டு ராசியிலேயே மேஷராசிக்காரர்கள் நம்பர் ஒன்ல வரப்போறீங்க. எல்லா வகையான சம்பத்திலையும் நீங்கள் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டியது அரங்கனை தரிசனம் செய்யலாம். உள்ளூரில் அரங்கன் எல்லா ஊர்லேயும் பெருமாள் கோவிலில் ஸ்ரீரங்கநாதர் படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அல்லது ஸ்ரீரங்கத்துக்கே போய் பார்த்துட்டு வந்துடுறோம் தாயே, அல்ல அருகாமையில் எனக்கு திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்க முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்துடுறேன். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதை ஆரம்பத்திலேயே இதை செய்யுங்க, இந்த ஜனவரி பிப்ரவரியிலேயே. அப்படி செய்யும் பொழுது இத்தனை சம்பத்துகளும் உங்களுக்கு நிறைவு பெற்று வாழ்க்கையில் சூப்பராக வந்துடுவீங்க. அதே மாதிரி ரிஷப ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதம் அடிக்கிறதுக்கு என்ன இடம்னாக்க ஞானிகளுடைய பிருந்தாவனத்தை போய் பார்க்க சொல்கிற அம்பாள். மகா பெரியவா பிருந்தாவனம், ரமரன் ரமண மகரிஷியினுடைய பிருந்தாவனம், அரவிந்தருடைய பிருந்தாவனம், சேஷாத்ரி சுவாமிகள், ஸ்ரீ ராகவேந்திரர், ஊருக்கு ஊரு ராகவேந்திரர் மடம் இருக்கிறது. எல்லா இடத்துலையுமே ஸ்தூபி, பிருந்தாவன ஸ்தூபி இருக்கும் ராகவேந்திரருடைய மடத்தில் அத்தனையிலையும். அப்படிப்பட்ட ஒரு பிருந்தாவனத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய வைராக்கியம் இந்த வருஷம் பலிக்கின்றது. வைராக்கியம் எடுத்தீங்க பாருங்க, இத்தனை ஆண்டுகள் நம்ம எப்படியாவது நம்பர் ஒன்ல வரணும், பொருளாதாரத்தில் ஜெயிக்கணும், உத்தியோகத்தில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், என்னெல்லாம் நீங்கள் நினச்சிங்க. அந்த வைராக்கியம் இப்பொழுது சிரமம் இல்லாமல் உங்களுக்கு ஜெயம் உண்டாகிறது. அந்த வெற்றி சிம்மாசனத்தில் உட்கார போகிறீங்க. கடவுள் உங்களை உட்கார வைக்கிறார் வெற்றி சிம்மாசனத்தில். சாம்ராஜ்யபதியாக இருக்க போகிறீங்க இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்கள். அந்த சாம்ராஜ்ய லக்ஷ்மி உங்களை அலங்கரிக்கிறாள். உங்களிடத்துல நூற்றுக்கு நூறு சதவீத அனைத்து வளர்ச்சியும் உண்டாகும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் பெருமாள் கோவில் உள்ளூரில் இருக்கும், அங்கே தாயார் சன்னிதானத்துக்கு போய் ஸ்பெசிஃபிக்காக அவளுக்கு ஜடையோ அம்பாளுக்கு மாலையோ ஒரு அர்ச்சனை தட்டு எடுத்து போய் கொடுங்க. மிதுன ராசிக்காரர்கள் பிரபலமான பதவி, பிரபலமான தொழில், லாபகரமான ஒரு ஃபைனான்சியல் பொருளாதாரத்தில் நல்லா வந்திருக்காம்பா மிதுன ராசிக்காரர்கள். அப்படி ஒரு சிறப்பான டைம் எப்படி இருக்குது? ஆறரை வருஷம் மிக அற்புதமாக இருக்கிறது இந்த ரிஷபராசிக்கு, அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது. அதே மாதிரி கடந்த ஒரு நாலரை ஆண்டுகள் அக்னி பரீட்சை அதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிட்டது அன்பு தாய்மார்களே. அதே போல் கடகராசிக்காரர்கள் அனைவருமே பஞ்சபூத ஸ்தலத்தில் நீங்கள் ஒரு ஸ்தலம் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அள்ளி தந்த கைகள் உங்களுடைய கைகள், உங்கள் கையில் இப்பொழுது ஐஸ்வர்யம் நிரம்ப ஆரம்பித்து விட்டது கடகராசிக்காரர்கள். காரணம், உங்களுடைய ஜாதகத்தில் பராசக்தியினுடைய அனுகிரகம், அவளுடைய அனுகிரகம் இப்போ வந்துடுது. இப்போ நீங்கள் நல்லா செட்டில் ஆக போகிறீங்க கடகராசிக்காரர்கள். புதுசாக தொழில், புதுசாக உத்தியோகம், புதுசாக வீடு கட்டுறது, எல்லா பாக்கியங்களும் உங்களுக்கு உண்டாகிவிடும் அன்பு தாய்மார்களே. சிம்ம ராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தி தரிசனம் செய்யுங்கள் அல்லது அம்பிகையை தரிசனம் செய்யுங்கள். அப்படி செய்யும் பொழுது வெற்றி திருமகள் உங்களை பற்றி இருக்கிறாள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி திருமகள் உங்களை பற்றி இருக்கின்றாள். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் தன வசதியும் சரி, வாழ்க்கையும் சரி, ஒரு ஆனந்தமான ஒரு பயணிக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் சிம்ம ராசிக்காரர்கள். அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் அந்த அம்மா ஒன்று இருக்குப்பா, அவர் ரெண்டே இருக்குது அந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அந்த தட்சிணாமூர்த்தியை ஆண்டு துவக்கத்திலேயே இந்த ஜனவரி பிப்ரவரியில் ஒரு அர்ச்சனை அவசியம் பண்ணிக்கோங்க. தென் திசை பார்த்து அம்பாளை தரிசனம் பண்ணலாம். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அன்பு தாய்மார்களே. கன்னியா ராசிக்காரர்கள் பெருமாளைய பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை விடியற் காலையில், அதுவும் ஐந்து மணிக்குள்ளார ஒரு தரம் தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஐஸ்வர்ய மழை பொழிய ஆரம்பித்துவிடும். பதவி உங்களுக்கு கிடைத்துவிடும். உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் இப்படி தான் வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறீங்களே, அது உங்களுக்கு சக்ஸஸாக அமைஞ்சிடும். அன்பு தாய்மார்களே, மீண்டும் இதனுடைய தொடர் துலா ராசியிலிருந்து நாளை தினம் இதே சங்கரா தொலைக்காட்சியிலையும் YouTube லேயும் ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம Adigalar அந்த YouTube லேயும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த நான்காம் தேதி ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரையிலும் சென்னை மயிலாப்பூர் ஹோட்டல் கற்பகத்தில் விஜயம் செய்வதனால எல்லாரும் arulvakku தரிசனம், எதிர்கால நலன்களை பற்றி அறிந்து கொள்ள அனைவரும் வருகை தாருங்கள். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இம்மாதம் இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று ஆறு தினங்கள் பாம்பே விஜயம் செய்கிறார்கள். பாம்பேயில் இருக்கக்கூடிய அஸ்திகன்பர்கள், தாய்மார்கள் அனைவரும் சக குடும்பமாக வந்து பாம்பேயில் மாத்துங்கா ஈஸ்ட்டு லக்ஷ்மி நாராயணா லைன் ராம்பாக் மண்டபத்தில் தங்கி இருக்கிறதுனால arulvakku ஜாதகம் arulvakku பெறலாம். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். சுபமஸ்து.